நாடாளுமன்றத்தில் முடிஞ்ச பிறகு திருநெல்வேலியில நான்காம் இடம் போற கட்சியா சார் அதிமுக? மூணாம் இடம்பாங்க. நான் ரெண்டாயிரம் ஓட்டு கம்மியாக இருந்தால் நாம் தமிழருக்கு கீழே போயிருக்கோம் அந்த கட்சி. அப்படி பலவீனமான கட்சியா திருநெல்வேலி மண்டலத்துல? அந்த வரலாறு என்னன்னு போய் கேட்க கேட்டு பார்க்க சொல்லுங்க edappadi.
ம். இந்த இதெல்லாம் கத்துக்கிட்டு தான் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடி.
பண்ணட்டும், இது போதாதுங்கிற நம்ம கூட்டம் கூடுதுன்னு நம்ம சொல்லலாம், ரைட்டு வாழ்த்து சொல்லிட்டு அமைதியா இருப்போம். சரி, இன்னொரு முறை தோல்வி வந்தால் என்ன அரசியல் விட்டே விலகுறேன்னு சொல்லுவாரா edappadi? அந்த சவால் விடுறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது, அதிகாரம் கிடையாது. நான் கேட்கிறேன்,
எம்ஜிஆர் இருந்தப்ப பல ஆண்டுகளும் திமுக ஆட்சிக்கு வர முடியல சார்.
சரி, அதனால என்ன சொல்ல வரீங்க?
வந்தாங்கல்ல, திருப்பி திருப்பி மீண்டு வந்தாங்கல்ல.
வரணும், வர வைங்கன்னு தானே நம்ம சொல்றோம். அந்த காலகட்டம் வேற. எம்ஜிஆரே இருந்தாலும் இப்ப தலைகீழான்னு தண்ணி குடிச்சா ஜெயிக்க முடியும், ஜஸ்ட் லைக் ஜெயிக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று சொல்லட்டுமா, அவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு இருந்தும் கூட ரெண்டு மூணு தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வெற்றி பெற்றது நூற்றி முப்பது ப்ளஸ்ஸாக தான் இருந்துட்டு இருக்கும். அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்தால் இரநூறுலாம் தொற்றுக்கணும்ல. அப்படி எடுத்தாதான் மக்கள் தலைவர் அப்படின்னு இல்லை. தோல்வி அடைந்த தேர்தலின் போது ஒரு மக்கள் மனங்கள் இடம் பெற்றுட்டு தான் இருந்தார். அது வேற, தேர்தல் வெற்றிங்கிறது வேற. edappadi ஒரு தடவையாவது ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டா இல்லையே அவங்க இல்லாமே நான் பண்ணி காமிச்சேனே அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கு பிஜேபி எவ்வளோ உதவி பண்ணாங்க. இருபத்தொன்னு தேர்தலில் சசிகலாவை விரட்டி ஒரு அறிக்கை விட வச்சாங்க. அரசியலை விட்டு விலகுறேன்னு சொன்னாரா? அவர் பெங்களூர்ல இருந்து வந்த காட்சியை யோசிச்சு பாருங்க, அந்த எழுச்சியை.
இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல.
அதை பார்த்து மிரண்டு தான் அவங்கள தலையிட வேணாம்னு சொல்லுங்க. இவ்வளவெல்லாம் பண்ணி கொடுத்தது பிஜேபி. அவ்வளவெல்லாம் பண்ணி கட்சியை ஆட்சி இழந்தது தான் ரிசல்ட். ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்கணும். அறுபத்தாறு இடம் ஜெயிச்சிட்டாங்களே சார், எப்படி சார் ஜெயிச்சிங்க? இருந்த ஆட்சி இழந்துங்கிறதா சார் ரிசல்ட்டு. அறுபத்தாறு பிடிச்சவங்களை துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்களா அறுபத்தாறோட ஜெயிச்சதுக்கு? புரியுதா நான் சொல்றது? முதல்ல நிரூபிக்கட்டும். நிரூபிக்க முடியலங்கிறனால தான் எல்லாரும் இன்னொரு இடம் விட்டாச்சுன்னா போச்சுன்னு எல்லாரும் பதறாங்க, தனித்தனியா சொல்ல பயப்படுறாங்க.